உலக அரசியல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், ட்ரம்ப்போட முடிவுகளை எதிர்த்து நாங்க அடிப்போம், முடிஞ்சா நீ தப்பிச்சுக்க அப்படின்னு சொல்லி ரெண்டு திசைகள்ல இருந்து குரல்கள் வந்திருக்கு. அந்த வந்த திசைகள் அப்படிங்கிறது ஒண்ணும் வலுவான திசையெல்லாம் கிடையாது. ச தலைவன் களத்துல இறங்கிட்டான், இனி அமெரிக்காவுக்கு கெட்ட காலம், இல்ல அமெரிக்கா நினைச்சதெல்லாம் சாதிக்க முடியாது அப்படிலாம் ஒன்றும் சொல்ற மாதிரி திசைகள்ல இருந்து சவுண்டு வரல. ஆனா சத்தம்னு ஒண்ணு வந்துருச்சுல்ல, அது போதும் அப்படிங்கிற மாதிரியும் இந்த சம்பவங்கள் இருக்கு. அப்படி ட்ரம்ப்போட டார்கெட்டை உடைக்கிற அளவுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான். ட்ரம்ப் ரீசெண்டா ரெண்டு டார்கெட் வச்சார். ஒன்னு என்ன அப்படின்னா காசா. காசால ட்ரம்ப் டவர், காசால உள்ளவனை பூரா கொண்டு போய் பக்கத்துல எங்கிட்ட தள்ளிடுறது. அடப்பாவி மனுஷன், அது அவன் இடம், அவன் இடம் தான், பக்கத்துல போய் சேஃபா இரு, இதை நான் கட்டி கொடுக்குற வரையும் அப்படின்னாரு. சரி என்னையா கட்டி கொடுப்ப அப்படின்னு கேட்டா ட்ரம்ப் டவர் அப்படின்ட்டாரு. அடப்பாவி, ட்ரம்ப் டவரை கட்டி நீ இவனுங்களை கொண்டு வந்து குடி வைக்க போற, இதை நாங்க நம்பணும், சரி நடத்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இப்ப அதை சேலஞ்ச் பண்ணிட்டாருங்க. என்ன அப்படின்னா அரபுலகம் பூரா சேர்ந்துருச்சு. சேர்ந்து அமெரிக்காலாம் ஒன்றும் தலையிட வேணாம், ட்ரம்ப் வந்து ட்ரம்ப் டவரெல்லாம் கட்ட வேணாம், நாங்களே காசாவை கட்டி எழுப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அஞ்சுல இருந்து ஆறு வருஷத்துக்குள்ள ஒட்டுமொத்த காசாவையும் மறுவடிவம் கொடுக்கிறார்கள். எப்படி? நல்ல ஒரு ஹைடெக்கான சிட்டி, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டோட அதே மாதிரி ஒரு துறைமுகத்தை கட்டமைக்கிறது, பெரிய அளவுல மீன் வர்த்தகத்தை உருவாக்குறது, இப்படி எல்லா வகையிலையும் மூன்று கட்டங்களா அஞ்சுல இருந்து ஆறு வருஷத்துல ஒட்டுமொத்த காசாவையும் கட்டமைச்சிடுறது அப்படின்னு ஒரு பெரும் திட்டம் உட்கார்ந்து போட்டார்கள். அரபுலகம் ஒன்று கூடிருச்சு. அது வரையும் ஒரு பெரிய விஷயம்தான். இந்த பயலுக ஒண்ணு கூடி அதுவும் இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது. இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்த போறார்கள் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கா ஒரு கேள்வி வந்துடும். ஏன் அப்படின்னா அங்க ஆயுதம் ஏந்திய ஒரு குழு இருக்கு, அது என்ன செய்ய போகுது அப்படின்னு. அதை பத்தி பெரிய விவரங்கள் இன்னும் வரல. அந்த அதாவது ஹமாஸ் ஒத்துக்குச்சா இல்லையா அப்படின்னு. ஆனா இந்த ஒட்டுமொத்த அஞ்சுல இருந்து ஆறு வருஷமும் ஹமாஸ் மேற்பார்வையில இது நடக்காது. அப்ப பூரா ஏதோ ஒரு இண்டிவிஜுவல் அமைப்பு, அது ஏறக்குறைய பாலஸ்தீன் ஆளக்கூடிய பார்ட்டி, அவர்கள் கண்ட்ரோல்ல அவர்களோட மேற்பார்வையில இது பூரா நடக்கும் அப்படின்னு. அதாவது மேற்பார்வை அப்படின்னா அது வந்து ஐநா இவர்களோட கூட்டமைப்பு இது. அந்த பர்டிகுலர் அஞ்சுல இருந்து ஆறு வருஷம் இந்த நிர்வாக கண்ட்ரோல் அப்படிங்கிறது ஹமாஸ் கிட்ட இருக்காது. ஆனா ஹமாஸ் உள்ளுக்குள்ள இருக்கும். ஹமாஸ் ஆயுதங்களை திருப்பி தர வேண்டாம், இப்படி ஒரு வடிவம் கொடுக்கிறார்கள். அதே சமயம் இதுக்கான செலவுகள் அப்படிங்கிறது சுமார் ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி மூணு பில்லியன் அப்படின்ட்டு இருக்கார்கள். இதை மூன்று பேமெண்டா ரிலீஸ் பண்ண போறார்கள். ஃபர்ஸ்ட் மூன்று பில்லியன்ல டெம்பரவரியா இந்த மக்களுக்கு தங்குறதுக்கான இடங்களை செய்ய போறார்கள் வெவ்வேறு லொக்கேஷன்ல செஞ்சுட்டு இந்த பிரைம் லொக்கேஷனை பூரா சானிடைஸ் பண்ணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஃபேஸ் அப்படிங்கிறதுல பல அமைப்புகள் உள்ள இறங்கும். ஆட்டோமேட்டிக்கா வீடுகள் கட்டப்படும், வணிக வளாகங்கள் கட்டப்படும். மூன்றாவது தரப்பு அப்படிங்கிறது அடுத்த பகுதிகளில் உள்ள மக்களுக்கான குடியிருப்பு, வணிகங்கள், இது சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் அப்படின்னு இந்த ஐம்பத்தி மூணு பில்லியனை அப்படியே ஸ்பிளிட் பண்ணிட்டார்கள். மூணு, இருபது, முப்பது அப்படின்னு ஸ்பிளிட் பண்ணி இந்த ஆறு வருட காலங்கள்ல கட்டி முடிக்கிறதாக பிளான் பண்ணியிருக்கார்கள். இதுல கூடவும் செய்யலாம், குறையறக்கு வாய்ப்பு இல்லை. வருடங்கள் கூடுறக்கு வாய்ப்பு இருக்கு, குறையறக்கு வாய்ப்பு இல்லை. எப்ப இவர்கள் சொன்ன வடிவத்துல கொண்டு போனா. இதுக்கு நடுவுல அன்னை அமெரிக்கா விடணும், ஹமாஸ் இயக்கம் விடணும், இஸ்ரேல் விடணும். எப்ப அந்த பக்கம் இருந்து என்னை யாரோ முறைச்சு பாக்குறா அப்படின்னு சொல்லி இவனுக்கு பொசுக்குன்னு குண்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா வம்பா போயிடும். இவ்வளவும் சுமூகமா நடந்தால் நிறைவேறும் அப்படிங்கிறதான். ஆனா இதெல்லாம் ஒரு பக்கம். முதல்ல ட்ரம்ப்போட பிளானு இங்க இல்லை அப்படின்னு சொல்லி இந்த நாடுகள் சேலஞ்ச் பண்ணிட்டார்கள். இதுவே ஒரு பெரிய விஷயம்தான். இது அமெரிக்கா எப்படி எடுத்துட்டு போக போகுது அப்படின்னா, அமெரிக்கா ட்ரம்ப் இதுல வேகம் காட்டுவாரான்னு கேட்டா இப்போதைக்கு அவர் காட்டுற மாதிரி சிக்னல் இல்லை. ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் அவர் எந்த நேரத்துல வேணாலும் எப்படி சிக்னல் வேணாலும் கொடுப்பார். அவர் நினைச்சா இருபதாயிரம் வீரர்களை ஒரு பகுதிகளில் இறக்குவார். இறங்கிட்டியா, ஆ சரி ரைட்டு, திருப்பி ஏறி வா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள். அதனால அந்த மனுஷன் இன்னைக்கு காங்கிரஸ்ல சிக்னல் தரல அப்படின்னு சொல்லி நம்ம ஃப்ரீயாகவும் எடுத்துக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ்ல பல விஷயங்கள் பேசினார். குறிப்பா அவர் ரெண்டாவது செஞ்ச சம்பவத்தை அங்க பதிவு பண்ணார். ஆனா இந்த காசா பிளானை பெரிய அளவுல அவர் பேசவே இல்லை. அப்போ ஒருவேளை அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்க்கு கொண்டு போறாரா, இல்ல காங்கிரஸ்ல இருந்து அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் கொண்டு போறாரா அப்படிங்கிறத அடுத்த கட்டமா தெரிஞ்சிடும். இது ஒரு பக்கம் நடக்குதா, இன்னொரு பக்கம் அப்படிங்கிறது சீனா பதிலுக்கு, அதாவது அமெரிக்கா போட்ட டேரிஃப்க்கு பதிலுக்கு டேரிஃப் போட்டாங்க. அமெரிக்கா இப்போ வந்து கூடுதலான அடுத்த கட்ட டேரிஃபை இறக்கிருச்சு. ஏற்கனவே போட்ட டேரிஃபுக்கு சீனா என்ன சொன்னுச்சு, பதிலுக்கு நானே டேரிஃப் போடுவேன் அப்படின்னு சோயால ஆரம்பிச்சு என்னென்ன அங்கேருந்து இறங்குமோ அம்புட்டுக்கு டேரிஃபை போட்டு போயிட்டாங்க. இதோட சாதக பாதகங்கள்லாம் சீனா அலசி இருப்பானா அப்படின்னு கேட்டா வாய்ப்பு இல்லை. ஆஸ்திரேலியா விவகாரத்துல எப்படி நிலக்கரியில சிக்கி தடுமாறினோ அதுக்கு ஈக்குவலான பலனை இதுலயும் அனுபவிச்சுதான் தீரணும், வேற வழியே இல்லை, அனுபவிக்கட்டு. ஆனா அப்படி ஒரு டேரிஃபை போட்டாங்க. ஆனா ட்ரம்ப் அடங்குற மாதிரி இல்லை, அடுத்த பத்து பர்சன்ட்டை தூக்கி தெளிச்சிட்டாரு போடா அப்படின்னு. இப்ப சீனா என்ன சொல்லுது அப்படிங்கிறதான். இப்ப சீனா எந்த ஒரு யுத்தத்துக்கும் தயார் அப்படின்னு சொல்லிட்டார்கள். அதாவது வர்த்தக யுத்தமா இருந்தாலும் சரி, ஆயுத யுத்தமா இருந்தாலும் சரி, இல்ல வேற வடிவ யுத்தமா இருந்தாலும் சரி, என்னத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியல. இல்ல பேஜை நிறைக்கணும் அப்படிங்கிறக்காக மூணு புல்லட் பாயிண்ட் வேணும் அப்படிங்கிறக்காக போட்டாங்களோ என்னமோ, யுத்தத்துக்கு தயார், யாரு கூட, அமெரிக்கா கூட தயார் அப்படின்னு சொல்லி சீனா அறிவிச்சிருக்கு. எது, இந்த மாதிரி டேரிஃபை போட்டுக்கிட்டே இருந்தா நாங்க எப்படி வேணாலும் ரியாக்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு இருக்கார்கள். டேரிஃபை போட்டு பதில் டேரிஃப்ல உன்னை அடங்க விட்டுருவோம் அப்படின்னு சொல்றதுக்கு வக்கு கிடையாது. இந்த டேரிஃபால சீனாவை உடைக்க முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு வக்கு கிடையாது. அந்த டைலாக்லாம் விட்டுருக்கார்கள். ஆனா வக்கு இருந்தா எதுக்கு யுத்தத்தை நோக்கி போகுது?
ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து தடைகள்லே இருந்துச்சு. எது? ரஷ்யா. தடைகளை போட்டு ரஷ்யா உடைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நின்னுக்கிட்டாங்க. தடைகள் போட்ட நாடு மீது யுத்தத்தை ஆரம்பிப்போம் அப்படின்னு அவர்கள் சொல்லவே இல்லை. இன்னைக்கு தடைகள் போட்ட நாடே எல்லாத்தையும் விளக்குறதுக்கு தயாராயிருச்சு. ஆனா ரஷ்ய பொருளாதாரம் அப்படிங்கிறது குறைஞ்ச பாடு இல்லை, அது கூடிக்கிட்டே தான் போகுது. அப்ப சீனா பையன் அந்த ஒரு பிம்பம் கிடையாது, ரஷ்ய பிம்பம் இங்க கிடையாது. ஆனா ரஷ்யா போல நானும் சாதிப்பேன் கிழிப்பேங்கிற மாதிரி டைலாக்லாம் விட்டுட்டு கடைசியில ரியாலிட்டிக்குள்ள கொஞ்சம் எட்டி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் யுத்த மிரட்டல் அப்படின்னு விட்றாங்க. அமெரிக்கா கூட யுத்தம் பண்ணிடுவார்களா அப்படின்னு கேட்டால் தைவானை நோக்கி போகிற பிளானை ஸ்பீட் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுவும் அமெரிக்காவுக்கு லட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஓசிலேயே ஒரு நிலப்பரப்பு கிடைக்கும், அங்கேருந்தே சேலஞ்ச் பண்ணிக்குவார்கள். பதிலுக்கு அமெரிக்கா மேலே தொட்டால் தொலைச்சி போடுவேன் அப்படின்ட்டுருவாங்க. தப்பி தவறி அமெரிக்காக்குள்ளே சீனா கை வைக்க வாய்ப்பு இல்லை. அதிகபட்சம் எங்கள் ஹுவாய் தீவுகளை நோக்கி ஏதாச்சும் ராக்கெட்டை தட்டி விடலாம். பதிலுக்கு மெயின்லேண்ட் சீனாவை தொலைச்சி எரிஞ்சிருவாங்க பயப்பிள்ளைங்க. இவ்வளோதான் சீனாவால் பண்ண முடியும். ஆனால் பெரிய அளவு யுத்தத்துக்கு தயார் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கார்கள். இந்த பக்கம் ட்ரம்ப்போட டீம் சும்மாவே இருக்க போகிறது கிடையாது. அந்த டீமை பொறுத்தவரையும் ட்ரம்ப் ஒரு அடி அடிச்சுட்டு வாங்கடா அப்படின்னா நான் ரெண்டு அடி அடிச்சுட்டு வந்துட்டேதமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான். அதனால பென்டகனா அறிவிச்சிருச்சு, சீனாவோட ஒரு முழு யுத்தத்துக்கு அமெரிக்கா என்னைக்குமே தயார் தான், இருந்தாலும் இப்போதைக்கு நாங்கள் நவீனப்படுத்த சொல்லி உத்தரவு போட்டிருக்கோம் அப்படின்ட்டாங்க. முடிஞ்சா ஜோலி, நீ அடிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் தயாருன்ட்டாங்க. நீ அடிக்கிறேன்னு சொன்னனால இன்னமும் நாங்கள் அப்கிரேட் பண்ணி அடிக்க வந்துக்கிட்டு இருக்கோம் பார் அப்படின்ட்டார்கள். அதனால ட்ரம்ப்போட டாரிஃப் வாரை எதிர்த்து சீனா ரியாக்ட் பண்ணியிருக்கு. ட்ரம்ப்போட பிளானை எதிர்த்து வளைகுடா நாடுகள் ரியாக்ட் பண்ணியிருக்கார்கள். அது வேற மாதிரி கடந்து போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. எது? காசாவோட பிளானு. காங்கிரஸ்லேயே அவர் அதை பற்றி பேசலை. ஒருவேளை காங்கிரஸ்ல அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் பண்ணாரு அப்படின்னா காசா மாட்டிக்கும். ஏன்னா அண்ணன் நெத்தன்யாகு சும்மாவே இருக்க மாட்டார். இந்த பிளான் பற்றி அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, அவர் சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டார், கட்டுவோம், கட்டியே தீருவோம். ஆனா அமெரிக்கா கட்டுறேன்னு இருக்கு, ட்ரம்ப் கட்டுறதுக்கு ஆர்வமா இருக்காரு, பிடிவாதமா இருக்காரு, அதனால நீங்களாம் கட்டிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ மனுஷன் இங்க வந்து எண்ணெயை ஊற்றி திரிய கொளுத்திக்கிட்டே இருப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதனால அதை அப்படி கடந்து போகும். சீனாவை பொறுத்த வரையும் இந்த ட்ரேட் வாரில் சீனா சிக்கிக்குவான். ஏன்னா சீனா அதாவது எதிர்க்கவும் செய்யறான், கெஞ்சவும் செய்யறான், மிஞ்சவும் செய்யறான், மூணு விஷயத்தையும் ஒரே காலகட்டத்துல பண்றாங்க. இதுதான் சீனாவோட பதட்டத்தை உச்சகட்டத்துக்கு கொண்டு போயிடுச்சு. ஒண்ணு திமிரா பேசுவாங்க, இல்ல பேசாம பம்மி கிடப்பாங்க. இப்ப அப்படி கிடையாது. தனக்கு தெரிஞ்சதை பூரா அப்படியே ஒவ்வொரு அறிக்கையா மாத்தி மாத்தி விடுறார்கள். முதல்ல அவர்கள் சொன்னது ஒண்ணு கிழிக்க முடியாதுன்னு, அடுத்து இப்படிலாம் போட்டேன்னா யுத்தம் வந்துடும் ஜாக்கிரதை அப்படின்னு. அடுத்த கட்டம் அப்படிங்கிறது, நாங்க போதை பொருள்னு ஒரு சாக்கை சொல்றீங்க, ஆனா அந்த போதை பொருளை நாங்க எப்படிலாம் ஒழிச்சோம் தெரியுமா, அதுக்கு எங்களை பாராட்டாம எங்க மேல யுத்தத்தை அறிவிக்கிறீங்க அப்படின்ட்டாங்க. என்னடா ரெண்டு ஸ்டாண்டுக்கு டோட்டலா ஆப்போசிட் ஸ்டாண்ட்ல வந்து நிக்கிற அப்படிங்கிற மாதிரிதான் ட்ரம்ப் பார்ப்பாரு. ஆனா இதையே பெனிஃபிட்டா எடுத்து மனுஷன் பாஞ்சிருவார். அதனால சீனாவை நோக்கி அமெரிக்கா பாயறக்கு தயாராயிருச்சு. சுத்தி உள்ள இடங்கள்லாம் சானிடைஸ் பண்ணிட்டு அடுத்து சீனாவை நோக்கி தான் வருவார்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதுக்கு ஏறக்குறைய தேதியும் குறித்து ட்ரம்ப் இறங்கிட்டார். அப்படி ட்ரம்ப் இறங்கும்போது ட்ரம்ப்போட வேகத்தை அதிகரிக்கிற மாதிரி தான் சீனா ரியாக்ட் பண்ணிடுச்சு. ரியாக்ட் பண்ணிட்டு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ ரியாக்டே பண்ணாட்டி பயந்து தான் ஆகணும். அண்ணன் அடிக்கிற மூடுக்கு வந்துட்டான். இனி சீனாவோட எதிர்காலம் அப்படிங்கிறது செதஞ்சிருச்சு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.